Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்த வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற பர்சன் மட்டும் கிடையாது, நீங்கள் விரும்புகிற விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களால் சீக்கிரமாக அடைய முடியும். அதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் மாதிரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ஃபெப்ரவரி ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விரும்புகிற விஷயத்தை அடையிறதுக்கு பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொள்ளணும். பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொண்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உணர்வுகள் மூலமாக பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம என்ன சொல்லுவோம், மார்னிங் எந்திரிச்சோன்னுமே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், நைட்டு தூங்க போகும்போது அமைதியான நிலமையில உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கிறது நிறைய சொல்லுவோம். ஏன் இந்த அமைதியான மனநிலைமையில உட்காந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கான ஃபோக்கஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் சீக்கிரமாக உங்களுக்கு தேவையானதை அடைய முடியும். ஏன் வந்துட்டு அடுத்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்? அடுத்தவங்களோட எனர்ஜி வந்து நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் தனியாக உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அதுவும் அதிகாலையில் மேனிஃபெஸ்ட் பண்ணால் ஏன் நடக்கும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த டைமில் டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லாருமே மோஸ்ட்லி தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் சயின்டிஃபிக்காக யூனிவர்ஸோட எனர்ஜியும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா அமைதியான மனநிலைமையோட அமைதியான சூழ்நிலையில் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டோம்னா நமக்கான விஷயம் சீக்கிரமாக நடந்துருங்கிறத நம்ம சொல்கிறோம். அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சோஷியல் மீடியா வந்து அதிகமாக பார்க்காதீங்க, அதிகமாக வந்துட்டு அமைதியாக இருங்க, நிறைய புக்ஸ் படிங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள், வாக்கிங் போங்கன்னு சொல்லுவாங்க. மெயினாக சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியா அப்படிங்கிறது நம்ம மைண்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஏற்றிக்கிட்டே இருக்கிறது. மைண்டுக்கு வந்து ஒரு கேப்பே விடாமல் தேவையில்லாமல் நம்ம வந்து மைண்டில் ஏற்றிக்கிட்டே இருக்கும்போது அது ஓவர்லோட் ஆகிடும். அதே மாதிரி இன்னொன்று நம்ம தப்பு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறது. நம்மளோட எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளார நம்ம பேசுகிறதும் சரி, வெளியில் வந்து வார்த்தைகளாகவும் பேசுகிறதும் சரி, இதெல்லாமே என்னாகும், நம்மளுடைய எனர்ஜியை வந்து விரயமாக்கும். அதாவது ஆற்றலை வந்து விரயமாக்கும் தேவையில்லாமல். ஏன் அப்படின்னா நம்ம பேசுகிற முக்கால்வாசி நெகட்டிவாக தான் இருக்குது இல்லையா? நம்ம சின்ன வயசுலேருந்து நெகட்டிவான எண்ணங்களுக்கே பழகி பழகி நெகட்டிவாக யார் என்ன சொன்னாலும் நம்ம ரியாக்ட் பண்ணிடுறோம். ஏன் அப்படின்னா நம்ம மைண்டு நம்பிடுது. நெகட்டிவாக பழகி பழகி நெகட்டிவாக ஏதாவது சொன்னாங்கன்னா டக்குன்னு நம்பிடுது. பாசிட்டிவாக சொன்னால் அதுக்கான சுச்சுவேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டவுட் பண்ணுறோம். இதெல்லாம் எதனால் அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை நம்ம விரயமாக்குறதுனால. ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்லாம் பேசுறதெல்லாம் தேவையில்லாததாகவே இருக்கும். அதிகமாக பேசுகிறதுமே பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையால் தான் பேசுவாங்க. லைக் அவங்களோட பாயிண்ட்டை புரிய வைக்கணுங்கிறக்காக பேசுவாங்க. லைக் அவங்கள வந்து பெரிய ஆளாக நினச்சிக்கணுங்கிறக்காக பேசுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசக்கூடாதுங்கிறதையும் மெயினாக வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனில் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்க, தேவையான நேரத்தில் மட்டும்தான் பேசுவாங்க. அதாவது என்னென்னா பேசுறதுக்கு கூட எனர்ஜி சேவ் பண்ணி வைக்கிறது.
ஸோ அதனால தான் எப்பவுமே நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளை சுற்றி பாசிட்டிவான பீப்புள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், பாசிட்டிவாக பேசணும், தேவையானதை மட்டுமே பேசணும்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் நான் இப்போ சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு முறையாவது மௌனமாக இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீங்கள் டைம் எடுத்துகிட்டு அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஃபோன் இருக்கக்கூடாது, பக்கத்தில் யாரும் இருக்கக்கூடாது, நீங்கள் மட்டுமே இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் மௌனமாக இருக்கவே முடியாது. இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் வரும், நெகட்டிவ் தாட்ஸும் வரும். எப்படி நீங்கள் தியானம் பண்ண உட்காந்தனே ஃபஸ்ட் எடுத்தனே நெகட்டிவ் தாட்ஸ் தான் கண்ணு முன்னாடி வரும். அதே மாதிரி நீங்கள் மௌனமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தனே உங்களுக்கு நெகட்டிவாக தான் தோணும். ஃபஸ்ட்டு அந்த எண்ணங்கள்லாம் வெளியில் போகட்டும், தேவையில்லாதெல்லாம் வெளியில் போனால் தானே தேவையானது உள்ள வரக்கு இடம் இருக்கும். ஸோ நிறைய பேர் என்னென்னா தேவையில்லாதெல்லாம் மைண்டுக்குள்ளார அடைச்சி வச்சிருக்கோம், தேவையான விஷயத்தை அடையிறதுக்கான எனர்ஜியை நம்மளால் உள்ளே கொண்டு வர முடியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாதெல்லாம் பேசி பேசி நம்ம எனர்ஜியை விரயமாக்கிட்டு எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் மௌனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சக்தி அதிகமாகுங்கிறத சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய முனிவர்களாகட்டும் துறவிகளாகட்டும் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அமைதியாகவே தான் இருப்பாங்க. தேவையான வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு காட்டுக்குள்ளே தனிமையாக போயிட்டு அமைதியாகவே இருப்பாங்க. கடைசியில் அவங்க பேசுகிற வார்த்தைகள்லாம் பார்த்திங்கன்னா அருள் வாக்கு மாதிரி பலிக்க ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சக்தி. சக்தி ஒருமுகப்படுது, ஒருநிலைப்படுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த சக்தி ஒருநிலைப்படணும் அப்படின்னா தேவையில்லாமல் வீண் விரயமாகிறத வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோனை வச்சுட்டு நான் பேசாமல் இருக்கேன் ரெண்டு மணி நேரம், நான் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கேங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஃபோனும் பார்க்கக்கூடாது, டிவியும் பார்க்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்சால் ஒரு கோயிலுக்கு போய் அமைதியாக உட்காந்துருங்க ரெண்டு மணி நேரம். அப்படி இல்லையா நல்ல இயற்கையான இடமா இருந்துச்சு, ஒரு நல்ல பெரிய மரமாக இருக்குது, அங்கே வந்து இயற்கையோட சத்தம் வந்து கேட்குது, பறவைகளோட சத்தம் கேட்குது, பூச்சிகளோட சத்தம் கேட்குதுன்னா அந்த மாதிரி இடத்துக்கு போய் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த ரெண்டு மணி நேரத்தில் உங்களுடைய எண்ணங்களை வந்து நோட் பண்ணுங்கள். வேறு எதுவுமே நினைக்காம ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் நீங்கள் நினைக்க ஆரம்பிப்பீங்க. எண்ணங்களோட சக்தியே அப்போ தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் என்னென்னா எண்ணங்களோட சக்தியும் வார்த்தைகளோட சக்தியும் தெரியாமையே கண்டதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோங்கிற பேர் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நினைக்கிறது பூராமே தேவையில்லாத விஷயமா இருக்குது, பேசுகிறது பூராமே நம்மளோட கோலுக்கு தேவையில்லாத விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அமைதியாக போய் உட்காந்து உட்காந்து பழகிட்டீங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து அது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம், இல்லை நடுவில் ஏதாவது ஒரு டைம் இருக்குதுன்னா அந்த டைம் இருந்துக்கலாம். ஃபோன் தயவு செஞ்சு கூட எடுத்துகிட்டு போகவே கூடாது. வாட்ச் கட்டிக்கோங்க டைம் பார்க்குறதுக்கு, இல்லைன்னா ஒரு புக் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ரொம்ப முடியல போர் அடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட சக்தி வந்து அதிகமாகுது. ஸோ உங்களோட சக்தி அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துட்டு அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் முடியும் போது உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கான பர்சன் உங்கள் கூட இருக்கிறாங்கங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்துடுவாங்க. உங்களுக்கு தேவையான வேலை உங்களுக்கு கிடச்சிருச்சுங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா அந்த ரெண்டு மணி நேரம் நீங்கள் சக்தியை வீணடிக்காமல் காத்து வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டுமே. ஸோ என்னாகும், நீங்கள் நினைக்கிற எல்லாமே ஈஸியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லையா என்ன கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரம் அமைதியாக மட்டும் இருந்துட்டு வந்துருங்க. மேனிஃபெஸ்டேஷனே பண்ணாதீங்க. என்ன தாட் வந்தாலும் அது அப்படியே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அமைதி வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். மன அமைதியாக இருக்கும்போது மனம் ஒருமுகப்படுத்துறது ரொம்ப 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 ஈஸி.
அந்த டைமில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்கும்போது அது ஈஸியாக நடக்குங்கிறது தான் நம்மளோட தியானத்தோட முக்கியமான அடி அடிப்படையே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு மணி நேரம் அமைதியாக போய் உட்காந்துட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதோட வேல்யூ உங்களுக்கு புரியும். பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க, தேவையில்லாத எதுவுமே கூட வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட சக்தி வந்து வீணடிக்கப்படாது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேரம் வீணடிக்கப்படாது. நிறைய பேர் ஃபோன் எடுத்துட்டா நான் மேனிஃபெஸ்டேஷன் வீடியோ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் டைம் வேஸ்ட்டான மாதிரி தான் ஃபீல் ஆகுமே தவிர நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்கிற ஃபீல் உங்களுக்கு வரவே வராது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும். ஆனால் அந்த ஒரு மணி நேரம் வந்து நம்ம ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் கஷ்டம். அப்படிங்கிறதுனால தான் நான் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது வந்து நீங்கள் இந்த மாதிரி மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும், இல்லை ரெண்டு மணி நேரமாவது நீங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும்னு சொல்கிறேன். ஸோ மௌன விரதம் முடியிறவங்க இருங்க. இதே வந்து உங்களுக்கான பர்சனை அடையணும்னு நினைக்கிறீங்களா, அது ஒரு விரதமாகவே இருங்க. ஒரு வேலையை அடையணும்னு நினைக்கிறீங்களா, மௌன விரதமாகவே வாரத்தில் ஒரு நாள் இருங்க. ஆனால் வந்துட்டு என்னென்னா வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்கனால மௌன விரதம் இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்க ரெண்டு மணி நேரம் வீட்டில் இருக்கும்போது சண்டே அந்த மாதிரி ரூம்குள்ளே போய் உட்காந்துட்டு அமைதியாக இருங்க. இல்லை எனக்கு கேட்டிங்கன்னா ரூமில் இருக்கிறத விட ரூமில் இருந்தீங்கனாலும் தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக வரும். இயற்கையான இடத்துல போய் நீங்கள் இருக்கிறது ரொம்ப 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 மன அமைதியை கொடுக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான விஷயத்தை அடைய முடியும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இதோட அற்புதத்தை உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இதை வந்து ஒரு மிகப்பெரிய குருஜியே வந்து ட்ரை பண்ணி அவங்க சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. அவங்களும் சொல்லுவாங்க, நானும் மனுஷன் தானே, எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா மைண்டு வந்து அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகும். நான் என்ன பண்ணுவேன்னா டேரெக்டாக வந்து ஒரு பெரிய மரத்துக்கடியில் போய் உட்காந்துப்பேன். அந்த மரத்தோட எனர்ஜி வந்து எனக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அங்கே போய் உட்காந்துட்டு எதுவுமே நினைக்க மாட்டேன். ரெண்டு மணி நேரம் நான் சும்மாவே உட்காந்துருப்பேன். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரத்திட்ட சொல்லிட்டு வருவேன், என்னோட எல்லா பிரச்சனையும் நான் உங்கள்கிட்ட விட்டுட்டேன், நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வருவேன். அடுத்த நாளே அந்த பிரச்சனை சரியாயிடும், இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரத்தில் நான் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு இயற்கைக்கும் சக்தி இருக்குது. ஸோ இயற்கையோடு சேர்ந்து நீங்களும் இயற்கையாக மாறுறதுக்காக தான் இந்த மௌனமாக இருக்கிறது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். என்ன கோலை வேணாலும் உங்களால் அடைய முடியும். கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதி தாங்க பெரிய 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 பொக்கிஷம். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா கோலும் சக்ஸஸ் ஆகிறது. ஸோ மன நிம்மதியோடு இருந்து பழகிட்டோம்னா யாருமே எந்த சூழ்நிலையுமே நம்மளை அசைக்க முடியாது. ஈஸியாக நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு இந்த டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தான். ஸோ அதை வந்து உங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட மனசும் வந்து செம்மையாக இருக்கும், உடலும் செம்மையாக இருக்கும். எப்படி உடலுக்கு வந்து உடற்பயிற்சி தேவையோ அதே மாதிரி மனதிற்கு மனப்பயிற்சி தேவை. அது வந்து ஆழ்மன பயிற்சியாக இந்த மாதிரி மௌன விரதம் அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப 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 சூப்பராக நமக்கான கோலை அடைய முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you so much universe. Thank you so much everyone.